ஹாய் ஃப்ரெண்ட், வணக்கம். இது பிக் பாஸ்னுடைய செகண்ட் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இந்த ப்ரோமோவில் நான் எதிர்பார்த்த டாபிக் வரும்னு நினச்சிருந்தேன், ஆனால் வந்துடுச்சு. ஆனால் இந்த டாபிக் வந்து ரொம்ப எதிர்பார்த்துருந்தாங்க. விக்கல்ஸ் விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பிரச்சனையில் வந்து உண்மையான குற்றவாளியே கிடையாது. குற்றவாளியான ஆள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பார்வதி, வியானா, ரம்யா, இவங்க மூணு பேருமே தான் குற்றவாளி. ஆனால் எல்லாருமே சேர்ந்து என்ன பண்ணுவாங்கன்னா குற்றவாளி ஆக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க விக்கல்ஸ் விக்ரமை. அதுலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா சூப்பராக எஸ்கேப் ஆவார். ஆனாலும் விக்கல் ஆனாலும் வியானா என்ன பண்ணுவாங்க, அப்போ அப்போ விக்கல்ஸ் விக்ரமை போயிட்டு நோண்டிகிட்டே இருப்பாங்க. விக்கல்ஸ் விக்ரம் எத்தனையோ முறை போயிட்டு இந்த பிரச்சனையை பற்றி சால்வ் பண்ணலாம் வா வா வான்னு சொல்லி கூப்பிட்டுட்டே இருப்பார். ஆனாலும் வியானா வந்து பார்த்தீங்கன்னாக்கா எஸ்கேப் ஆகிட்டே இருந்திருந்தாங்க. ஒரு கட்டத்தில் ரம்யா கூட உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ரம்யானோ உண்மைக்கு பேர் போனவங்க மாதிரி அவங்க இப்போ நடிக்கிறாங்க பாரு, பச்சோந்தி மாதிரி நடிக்கிறாங்க பாரு, எப்படி நடிக்கிறாங்க பார்த்தீங்களா? விக்க விஜய் சேதுபதி கிட்ட எவ்வளோ கேவலமாக நடிக்கிறாங்க பாரு, அதே என்னவோ மர மயக்கத்திலேயே இருக்கிற மாதிரி நடிக்கிறாங்க பாரு. காலையிலலாம் என்ன ஆக்டிங் பார்த்தீங்களா, இன்னைக்கு ஃபுல்லாக என்ன பிரைட்டாக இருந்தாங்க. யாருன்னா எதனா ஒன்று சொன்னாங்கனாக்கா ரம்யா கிட்ட யாருன்னா எதனா ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணாலோ ஒரு ரைஸ் யூஸ் பண்ணாலும் நீ இந்த மாதிரி பண்ணிட்ட, நீ தப்பு பண்ணிட்ட, கேப்டன்ஷிப்பில் இந்த மாதிரி ப்ராப்ளம் பண்ணிட்ட, இந்த மாதிரி எப்படி இது மாதிரி பண்ணலாம் அப்படின்னு கேட்டாக்கா இப்போ என்ன வீக்கெண்ட்ஸில் சொல்ல போறீங்க சொல்லிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த திமுறா தூட்டி திமுறா சுற்றி இந்த ரம்யா வந்து இப்போ பாருங்க எப்படி பேசிட்டு இருக்கா. ஆமாம் சார், தெரியாமல் பண்ணிட்டேன் சார். என்ன ஆக்டிங் இதெல்லாம்? இவ்வளோ பெரிய ஷோவில் வந்து இந்த ஆக்டிங் பண்ணி இந்த மாதிரி உடம்பு சரியில்லாமல் சொல்லி சொல்லி ஏமாத்தின்றதா பொழப்பு உங்களுக்கு? பார்க்குறவங்கள நம்ம என்ன முட்டாலும் நம்பலாம். வியானாவை வந்து பார்த்தீங்கன்னா நறுக்கு நறுக்குன்னு கேட்குறாரு, கிண்டலும் பண்ணுறாரு. இன்னும் மோசமாக பண்ணியிருக்கணும் வியானாவை. விஷக்கிருமிங்க விஷக்கிருமிங்க பிரஜன், அதுக்கு மேலே பிரஜனுங்க. பிரஜன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே ஒரு குத்து, அங்கே ஒரு குத்து, அங்கே ஒரு குத்து, அங்கே ஒரு குத்து, எந்த இடத்துல அவர் இருக்கிறாப்லோ அவருக்கு ஏற்ற மாதிரி ஜிக்ஜாக் அடிச்சுட்டு போயிடுவார். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சாண்ட்ராவும் பார்வதியும் பேசிட்டு இருக்காங்க, ஒரு டாபிக் பற்றி பேசிட்டு இருக்காங்கன்னா அந்த அந்த டாபிக்கு அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாண்ட்ராக்கும் திவ்யாவுக்கும் சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசிடுவார். அதே அதே விஷயத்த விக்கல்ஸ் விக்ரம் கிட்ட பேசிட்டு இருப்பாங்க, விக்கல்ஸ் விக்ரமுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி பேசுவாப்ல. எந்த இடத்துல யார் இருக்காங்களோ அந்த இடத்துக்கு சப்போர்ட் பண்ணி போயிடுவாரு. இந்த விஷயத்தை நீங்க நல்லா நோட் பண்ணி பாருங்க. பிரஜன் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காப்ல. நான் நோட் பண்ண வரைக்கும் அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா இருக்கிற இடத்துக்கு உண்மையா இருக்கிறாரு, இருக்கிற இடத்துக்கு பொய் பேசுறாரு, இருக்கிற இடத்துக்கு இருக்கிற இடத்துக்கு ஜிங்ஜாக் அடிச்சுட்டு போயிடுறாப்ல. ஆனா இந்த ப்ரொமோல வியானாவை அடி அடின்னு அடிச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி ரம்யாவும் அடிக்கணும், ரம்யாவும் அடிக்கிறாரா இல்லை வந்து அப்படியே மேலோட்டமாக அப்படியே மயில் இறகை போல தடவிட்டு போயிடுறாரான்னு தெரியல. கடைசியில் ஒரு ஹைலைட்டுங்க. கடைசியாக வந்து அவர் போகும்போது ஒரு சொல்லி சொல்லுவார் பாருங்க, கண்ணீரோட விடை பெறுகிறேன் ஒரு விளம்பர இடைவேளைக்கு பிறகுன்ட்டு. அது சூப்பருங்க. கா நேற்று காலையிலேருந்து இன்னைக்கும் சரி தொடர்ந்து வியானா வந்து புலம்பினே இருப்பாங்க. நேற்று வந்து விக்கல்ஸ் விக்ரமை பற்றி தப்பு தப்பாக பேசிட்டு புலம்பின்னு இருந்தாங்க. இன்னைக்கு திவ்யாவை பற்றி புலம்பி பேசிட்டு இருக்காங்க. கூட இருக்கிற சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னாக்கா வியானாக்காவது அட்வைஸாவது பண்ணணும். இல்லடி அம்மா அது தப்புமா, நீ பேசுறது தப்புமா, இல்லைம்மா நான் வடி சொல்லணும். ஏன்னா அவங்க சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்களே ஒரு விஷயம்தான். விஷத்துக்கு விஷம் எப்படி சொல்லுவோம், விஷத்துக்கு விஷம் கொடுத்தா எப்படி plus two into plus minus ஆகிடும் இல்லையா? அதனால அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பேசிட்டோம் இன்னும் பேசிட்டோம், சாண்ட்ராவுடைய மெயின் தாட்டே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுடைய எண்ணங்கள் வந்து வியானா மூலியமாக பேச வைப்பாங்க. அதுதான் அவங்களுடைய ப்ளஸ் பாயிண்ட்டு. ஆனால் சம்மந்தப்பட்டவங்களுக்கே தெரியாது அவங்களுடைய கருத்து தான் நம்ம பேசணும் அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இன்ஜெக்ட் பண்ணுவாங்க. வியானாக்கே தெரியாது இது ஃபுல் தாட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாண்ட்ரா தான். சாண்ட்ரா என்ன நினைக்கணும் என்ன கேட்கணும்னு நினைக்கிறாங்களோ அது வியானா வச்சு கேட்டுட்டு இருக்காங்க. வியானா இப்போ வந்து திட்டு வாங்கிட்டாங்களே, இப்போ என்ன பண்ணுவாங்க, அந்த கேங்லேருந்து வெளியே வந்து வேற ஒரு கேங்கோட போய் ரீச் ஆவாங்க. அந்த கேங்கில் வந்து இந்த கேங்கை பற்றி தப்பு தப்பாக பேசுறது தான் வியானோட வேலை. விஜய் சேதுபதி வந்து இந்த லோக்கலாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் இந்த லோக்கலுக்கு லோக்கலுக்கு லோக்கல் மூணாம் மூணாம் தர கட்ட லோக்கல் மனிதர்களுக்கு இந்த மாதிரி பேசினா தான் கரெக்டாக இருக்கும். ஆனால் இந்த ப்ரொமோவில் வந்து யாருக்கு ஹாப்பியாக இல்லையப்பா, எனக்கு ஹாப்பி என்னாச்சு ஹாப்பி என்னாச்சு. அடுத்த ப்ரொமோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.